வணக்கம், PV Entertainment and Cooking. இப்போ நம்ம சுவையான காளான் கறி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. காளான் எடுத்து வச்சுக்கோங்க. 2 வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட், தக்காளி விழுது. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி சீரகம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. நல்லா வதங்கட்டும். அப்புறமா வெங்காயம் போட்டுக்கோங்க, பச்சை மிளகா போட்டுக்கோங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிட்ட அப்புறமா 3 தக்காளி இதை அரைச்சி வச்சுருக்கேன், இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி பச்சை வாசனை போயிட்ட அப்புறமா மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க, வெறும் மிளகாய்த்தூள், தனியாத்தூள் போட்டுக்கோங்க. கரம் மசாலா, தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம மஷ்ரூம் போட்டுக்கலாம். போட்டு வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. சிறிதளவு தண்ணி ஊற்றிக்கோங்க, வேகணும். இப்போ நல்லா வேகட்டும். இப்போ மூடி வச்சுக்கோங்க. சூப்பரான காளான் கறி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நீங்களும் வீட்டில் இதே மாதிரி செய்து பாருங்கள். சப்பாத்தி பூரிக்கு தொட்டு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். PV Entertainment and Cookingக்கு subscribe பண்ணுங்கள். Thank you.